Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைய மாடி தோட்டத்தில் நான் செய்கிற வேலையை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், ஆட்டுப்புழுக்கை வந்து நான் ஒரு ரெண்டு மூட்டை வாங்கினேன்னு சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, போன வீடியோஸ்லேயே சொல்லியிருப்பேன். அதை நம்ம எப்படி வந்து உரமாக்கி ஈஸியாக வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா பழைய உரமாக இருக்குது பாருங்கள். நல்லா பொல பொலன்னு இருக்குது. அப்படியே நல்லா கையை விட்டு நல்லா நுணுக்குனாலே நல்லா சூப்பராக அப்படியே பவுட்ரு மாதிரி ஆகுது பாருங்கள். ஆட்டு உரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இதை பவுட்ரு பண்ணி தான் போடணும். அப்படியே போட்டோம்னா நமக்கு அப்படியே தான் இருக்கும், அது மக்கவே மக்காது. இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி பண்ணி நம்ம வந்து அதை மண்ணில் கலக்கும்போது ஈஸியாகவே வந்து நமக்கு செடிகளுக்கு சத்துக்கள் போய் சேரும். இப்போ நம்ம வந்து இப்போ மாட்டு எரு மாதிரி நம்ம வந்து ஆட்டு எரு நிறையா போட தேவையில்ல, கம்மியாகவே போடலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு மூட்டை வாங்கியிருக்கிறேன்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு நமக்கு நம்ம கிட்டே இருக்கிற செடிகளுக்கு ஒரு நூறு செடிக்கு நமக்கு உரமாக வந்து நம்ம வாரம் ஒரு கைப்பிடி நம்ம வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து நான் பொடி பொடியாக நல்லா வந்து நுணுக்கி வச்சுட்டேன் பாருங்கள். எப்பயுமே நான் இந்த மாதிரி தான் வந்து நுணுக்கி வச்சுடுவேன். அப்புறம் எப்பப்போ நமக்கு தேவையோ அப்போல்லாம் நான் எடுத்து போட்டுப்பேன். இது நல்லா மக்கின உரம் நம்ம அப்படியே நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து பழைய மண். இதில் காய்கறி கம்போஸ்ட்லாம் போட்டு நல்லா மக்க வச்ச மண் நல்லா ஜலிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நான் அதை வந்து ஒரு பங்கு வந்து நான் இப்போ அதில் கலந்துக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் மேல் உரம் கொடுக்க போகிறேன் சில செடிகளுக்கு, சில செடிகளுக்கு வந்து உரம் மட்டும் கொடுக்க போகிறேன். அப்புறம் நான் வந்து பிரித்து பிரித்து கொடுக்க போகிறேன். இப்போ செடிகளுக்கு வந்து நம்ம மேல் உரம் கொடுக்கறதுனால கொஞ்சம் மண் கலந்து நம்ம தாராளமாக நிறையா போட்டு விடலாம். இப்போ நமக்கு உரம் மட்டும் நம்ம கொடுக்கணும்னா நம்ம வந்து வெறும் நம்ம மண் கலக்காமல் ஆட்டு எருவை மட்டும் நம்ம வந்து ஒரு கைப்பிடி போடலாம். இப்போ நான் வந்து சில செடிகளுக்கு வந்து நான் இப்போ மேல் உரம் கொடுக்க போகிறேன். ஏன்னா மண்ணெலாம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது அந்த செடி வைக்கும்போது, அப்படியே இருந்ததை வரைக்கும் நான் வச்சுட்டேன். இப்போ வாங்க நம்ம அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இதில் நான் வேறு எதுவுமே கலக்கலை, ஆட்டு எரு, அப்புறம் வந்து நான் அந்த காய்கறி கம்போஸ்ட் நல்லா மக்க வச்சு அந்த மண் தான் வந்து ஜலிச்சு எடுத்துருக்கிறேன். இது ரெண்டை மட்டும் நான் கலந்து இப்போ வந்து நான் செடிகளுக்கு போட போகிறேன். இது நல்லா கலந்துட்டு ஒரு பக்கெட்டில் நல்லா பாருங்கள், ஃபுல்லாக அள்ளி வச்சிடுறேன். ஒரு ஒன் டே அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து செடிகளுக்கு இதை போட்டுக்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், அள்ளி வச்சுட்டேன். நல்லா எவ்வளோ அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நல்லா பொல பொல இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணியில் லைட்டாக நம்ம தெளித்து வைக்கலாம். இதில் இது பாருங்கள், தர்மாக்கோல் பாருங்கள், தர்மாக்கோல் பெருசாக இருக்குது பாருங்கள். இதில் மண் பாருங்கள். இப்போ நம்ம பாதி சைஸ் தான் வந்து நம்ம மண்ணே போட்டு நம்ம செடி வச்சோம். இப்போ நம்ம வந்து மேல் உரம் கொடுக்கறதுனால நான் வந்து இப்போ இந்த மண்ணை கலந்த உரத்தை தான் நான் போட போகிறேன். இப்போ இதில் இதிலே வந்து ஒரு கத்திரிக்காய், ரெண்டு வெண்டை செடி இருக்குது, ஒரு கத்தரி இருக்குது, ஒரு லாங் பீனும் ஒன்று விதை தானாக விழுந்து முளைஞ்சிருச்சு, பாகற்காய் விதையும் தானாக விழுந்து முளைஞ்சிருச்சு. சரி, நான் அப்படியே இப்போ விட்டுருக்குறேன். ஒரு ரெண்டு வெண்டை செடி மட்டும் நான் எடுத்து நான் ரீபாட்டிங் பண்ணி வேறு செடி தொட்டியில் வச்சுட்டேன். இருந்தாலும் நம்ம வெண்டையெல்லாம் வந்து நமக்கு ரீபாட்டிங் பண்ணி வைக்கிறதுனால சரியாக வரமாட்டேங்குது. நம்ம விதையை வந்து எந்த தொட்டியில் வளர்க்க போகிறோமோ அந்த தொட்டியில் வந்து நம்ம வந்து நேராகவே நம்ம போட்டுட்டோம்னா சூப்பராக வளர்ந்து வந்துடும். அதான் பண்ணணும் நம்ம நெக்ஸ்ட் டைம்லாம். பாருங்கள், இப்போ நடியில் இருந்த களை செடியெல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு அடியில் கொஞ்சம் இலைகள்லாம் நல்லா அடர்த்தியாக இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து போட்டுட்டேன்.
ஏன்னா வந்து வேருக்கும் வந்து இப்போ நமக்கு வந்து சூரிய வெளிச்சம் தேவைப்படுறதுனால நம்ம வந்து ரொம்ப செடியை வந்து கீழே வந்து அப்படியே மூடிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் இலைகள்லாம் நம்ம கட் பண்ணி விட்டோம்னா அது நல்லா சூப்பராக வந்து வேருக்கும் வந்து நல்லா சூரிய ஒளி கிடச்சி செடி நல்லா வளர்ந்து வரும். இங்கே பாருங்கள், இது சுரக்காய் விதை போட்டு நல்லா வளர்ந்துருக்குது. இப்போ நான் அதையும் வந்து நான் மாற்றி வைக்க போகிறேன். இதில் வந்து நான் மண்கலவை ரெடி பண்ணி வச்சு அது மாட்டு இருந்துச்சு, ஒரு ஒன் வீக் ஆகுது. இப்போ நம்ம இதில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், மூணு விதை நமக்கு வந்து முளைச்சி வந்துக்குது. நான் இப்போ ரெண்டு விதையை வந்து நான் இப்போ தனித்தனியாக தொட்டியில் வைக்க போகிறேன். பாருங்கள், செடி நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம நேராகவே நம்ம வந்து விதை போட்டிருக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன தொட்டியில் போட்டு வச்சேன். இப்போ நல்லா வளர்ந்துருக்குது. இப்போ மாற்றி வைக்கிறேன். பாப்போம் எப்படி வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு செடியை வந்து நான் இப்போ மாற்றி ரீபாட்டிங் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வாங்க இன்னொன்று வச்சிடலாம். இதுலேயும் வந்து நான் இப்போ ஆட்டு எரு தான் நல்லா கலந்து போட்டு வச்சுருக்கிறேன். வாங்க இந்த தொட்டிலையும் வந்து நான் இப்போ ஒரு செடியை வைக்க போகிறேன். இந்த ஆடி மாதம் போயிட்டு இன்னமும் செடியை வந்து நம்ம விதைகள் போட்டுட்டு தான் இருக்கிறேன். மாற்றி மாற்றி எடுத்து வச்சுட்டு தான் இருக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து செடியை மாற்றி வச்சுட்டோம். இப்போ தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். எப்போ நம்ம செடி மாற்றி வச்சாலும் இப்போ ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ஆடி பட்டம் தான் பேர், மழையே ரொம்ப இல்லை இந்த வாட்டி. பெரிய வெயில் அந்த அளவுக்கு ரொம்ப பட்டையை கலப்புது. வெளியே வந்து தலை காட்ட முடியல. ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெலாம் காலையில் வந்தீங்கன்னா அப்படி ஒரு வெயில். மாடியில் வந்து வேலையே செய்ய முடியல. வந்து சாயந்தரத்துலேயும் வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. நமக்கு எப்போ வந்து கொஞ்சம் கிளைமேட் வந்து இதுவாக இருக்குதோ அப்போ வந்து நம்ம வந்து இது மாதிரி செடிகளை வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ சாயந்தரம் ஒரு ஆறு மணி இருக்கும். இப்போ வந்து நான் மாற்றி வச்சுட்டேன். தண்ணியை நம்ம வந்து ஊற்றி விட்டுட்டு எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத பார்க்கலாம். பிஞ்சு வெளியெல்லாம் மாற்றி வச்சு நல்லா சூப்பராக வந்துட்டுருக்குது. இன்னும் ஆனால் காய்கள் கொடுக்கல. பூ மட்டும் வந்து ஆண் பூ மட்டும் நிறைய பூத்துட்டுருக்கு. இன்னும் பெண் பூ பூக்கலை. இந்த இடத்துல கொடி பாருங்கள், நான் திருப்பி பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். நமக்கு பதியம் போட்டது வந்து சரியாக வரலை. ஏன்னா வந்து இந்த வாட்டி வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பதியம் போட்டதெல்லாம் அப்படியே வந்து வீணாயிடுச்சு, கருகி போயிடுச்சு, வரவே இல்லை. திருப்பி நான் வந்து இப்போ ஒரு செடியை தொட்டி எடுத்து பதியம் போட்டிருக்கேன். அது எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். வெத்தலைலாம் வந்து ரொம்ப நிழல் பகுதியில் வைக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் மழை பெஞ்சுன்னா சூப்பராக வந்து பதியம் வந்து சூப்பராக வளர்ந்து வந்துடும். வெயில் ரொம்ப ஓவராக இருக்கிறதுனால வெத்தலைலாம் வந்து அந்தளவுக்கு வரல. முள்ளங்கி பாருங்கள், நல்லாவே வளர்ந்துருக்கு முள்ளங்கி. இப்போ முள்ளங்கிக்கும் வந்து நான் கொஞ்சம் உரம் கொடுக்கணும். இன்னும் நான் முள்ளங்கி வளர்ந்ததுலேருந்து உரம் கொடுக்கல. அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் ஃபுல்லாகவே வந்து நான் வந்து இப்போ நான் கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டு மேல் உரம் மட்டும் லைட்டாக வந்து உரம் மட்டும் நான் கொடுக்க போகிறேன். அதை நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோஸ் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.